Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, 6th மந்தோட pregnancy symptoms பற்றி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்கும், குழந்தையோட அசைவுகள் எப்படி இருக்கும், ஆறாவது மாதத்தில் உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்லாம் என்ன, அறிகுறிகள் என்ன, என்னென்ன சாப்பாடெலாம் நீங்கள் சாப்பிடணும் அதிகமாக, என்னென்ன சாப்பாடு வந்து கம்மி பண்ணணும். நான் என்னோட தேர்ட் ப்ரெக்னென்சியோட 6th மந்தில் வந்து நான் இருக்கேன். ஸோ எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்குது, பேபியோட மூமெண்ட் எப்படி இருக்குது, எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்னோட ப்ரெக்னென்சி அப்டேட்ஸ் ரெகுலராக வந்து நான் கொடுத்துட்டு இருக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டுக்கிட்டாங்க, அதாவது ப்ரெக்னென்சி வீடியோஸ் போடுங்க சிஸ்டர், டிப்ஸ் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் ஒரு சில மாதங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான டிப்ஸு, ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வீடியோஸ் தான் வந்து நான் வந்து ரெகுலராக வந்து போட்டுட்டு இருந்தேன் சில மாதங்களாக. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோஸ் வந்து நான் வந்து போட வந்து கொஞ்சம் மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ரெக்னென்சி இப்போலேருந்து, அதாவது 6th மந்த்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டெலிவரி வரை எனக்கு என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது, எனக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது, நான் எப்படி வந்து அதை வந்து மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாமே ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து போட போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு 6th மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். 6th மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட வளர்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா உறுப்புகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது நுரையீரலை தவிர குழந்தையோட தோல், தசைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மெச்சூராக வளர ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கண்ணை வந்து நல்லா மூடி மூடி நல்லா வந்து திறப்பாங்க. இந்த 6th month ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை நல்லா உதைக்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். அதாவது குழந்தையோட மூமெண்ட், அசைவுகள் வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிரும். இதுவே நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் லேட்டாக தான் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதுவே செகண்ட் ப்ரெக்னென்சி இல்லைன்னா தேர்ட் ப்ரெக்னென்சியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6th month start ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அசைவுகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். ஆனால் ஒரு சிலரால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ, அதாவது பேபியோட மூமெண்ட்டை ரொம்ப சீக்கிரமாகவே வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த மூமெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பட்டர்ஃப்ளை வந்து பறக்கும்போது டப் டப்புன்னு ஒரு லைட்டான ஒரு சவுண்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லைட் லைட்டாக வந்து தட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வரும் உங்கள் வயித்தை. ஸோ லைட் லைட்டாக தான் வந்து ஃபீலிங்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதுவே செகண்ட் ப்ரெக்னென்சியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 4.5 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். எனக்கு வந்து தேர்ட் ப்ரெக்னென்சினால வந்து பார்த்தீங்கன்னா 4.5 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லைட் லைட்டாக வந்து பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி வந்து எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபிஃப்த்து முடிகிற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ்த்து ஸ்டார்ட் ஆகிற அந்த ஸ்டேஜில் 1 வீக்குக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு நல்ல மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6th month நடந்துக்கிட்டு இருக்கு. நல்ல மூமெண்ட் வந்து நல்லாவே தெரியுது. கையை அசைக்கிறது, காலை அசைக்கிறது வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஸோ உங்களுக்கும் இந்த ஃபீலிங்ஸ் இருக்கான்னு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தையால் உங்களோட சவுண்டை வந்து நல்லாவே வந்து கேட்க முடியும். ஸோ அதிகமான சவுண்டு நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யாரையாவது கத்துறது அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து கத்திட்டீங்க அப்படின்னா அந்த சவுண்டுக்கு வந்து ரியாக்ட் பண்ணக்கூட வந்து தெரியும். அதாவது அந்த சவுண்டு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் சவுண்டு விடும்போது யார்ட்டையாவது சவுண்டாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நல்லாவே வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அதாவது கிக் பண்ணுவாங்க. அப்போவுமே உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஸோ குழந்தை பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டை வந்து கம்மி பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மூமெண்ட்லாம் வந்து அழகாக வந்து பண்ணுவாங்க. ஆறாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட கண்கள் நல்லா திறந்து திறந்து மூடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வெளிச்சத்தை நல்லாவே வந்து உணர முடியும். இப்போ நீங்கள் இருட்டில் இருந்துட்டு லைட்டாக வந்து வெளிச்சத்தை வந்து கொடுக்குறீங்க, அதாவது லைட் போடுறீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து அசைவாங்க. ஸோ இந்த மூமெண்ட்லாம் வந்து அழகாக வந்து பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதத்தில் குழந்தையோட மூமெண்ட் நல்லாவே வந்து இருக்குங்க. ஸோ அமைதியான இடத்துல இருந்து நீங்கள் வந்து நல்லா வந்து பார்க்கணும். அதாவது இப்போ மத்தியான நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு திரும்பி படுத்துட்டு வயிற்றுல கையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அழகாக வந்து மூமெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் நைட்டு தூங்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் சைலண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் வயிற்றை வந்து நல்லா தடவி கொடுத்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து மூமெண்ட் வந்து காமிப்பாங்க. ஸோ இதை வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் இதை ஃபீல் பண்ணுறதுக்கு நல்ல அமைதியான இடத்துல இருந்து நல்லா ஃபீல் பண்ணுங்கள். சின்ன டிப்ஸு சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குழந்தை வந்து கிக் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தான் வந்து உதைப்பாங்க, கிக் பண்ணுவாங்க. தினமும் இதை ஃபீல் பண்ணி பாருங்கள். அவங்க உதைக்கும் போது டைமை பாருங்கள், ஒரே டைமாக தான் வந்து இருக்கும். ஸோ நான் இதை வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்னுமே. உங்களுக்கு இதே மாதிரி தான் வந்து நடக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து, அதாவது 6th மந்த்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பேசுகிறது வந்து கேட்குறது, நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ, என்னென்ன ஆக்டிவிட்டி செய்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களாக செய்யுங்க, நல்ல விஷயங்களாக பேசுங்க, நல்ல புக்ஸ் ரீட் பண்ணுங்கள், நல்ல மியூசிக், மெலடியான மியூசிக் கேளுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல விஷயமா நீங்கள் செய்யும்போது அது எல்லாமே பாப்பா வந்து கேட்டுக்கிட்டே வந்து இருப்பாங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல இருந்து, அதாவது ஆறாவது மாதத்துல இருந்து குழந்தைக்கு தன்னோட உணவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால 6th month start ஆயிடுச்சு இல்லையா உங்களுக்கு. ஸோ சத்தான உணவுகளை வந்து நீங்கள் வந்து சாப்பிட பாருங்கள். அந்த டேஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கும் வந்து பிடிக்கணும் இல்லையா, குழந்தைக்கும் வந்து போய் சேரணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்தான உணவுகள், அதாவது கீரை நல்லா சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை நல்லா சாப்பிடுங்க, புரோட்டீன் எதுலலாம் நிறைய இருக்கோ அந்த புரோட்டீன் நிறைஞ்ச உணவுகள் வந்து சாப்பிடுங்க. கொண்டக்கடலை வந்து நிறைய எடுத்துக்கோங்க, நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனும் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. சிக்கன் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து நினைப்பீங்க. சிக்கன் வந்து எடுத்துக்கலாம், வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கலான்னு வந்து ரீசெண்டாக வந்து வீடியோஸ் போட்டிருந்தேன். ஸோ வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. பிராய்லர் இல்லாமல் நாட்டுக்கோழியாக நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா green leafy vegetables, nuts, fruits, vegetables எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. பருப்பு வகைகளும் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பருப்பு வகைகளில் நிறைய புரோட்டீன் இருக்குது.
இந்த ஆறாவது மாதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி நிறைய வந்து குடிக்க ஆரம்பிக்கணும். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் 3லேருந்து 4 லிட்டர் வரை நீங்கள் வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு வாமிட்டிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்டராவது வந்து குடிக்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்னாட்டிக் ஃப்ளூயிட் லெவலை வந்து கம்மி பண்ண விடாமல் உங்கள் உடம்பு டீஹைட்ரேட் ஆக விடாமல் வந்து பார்த்துக்கும். ஸோ எப்போவுமே உடம்பை ஹைட்ரேட்டாக வந்து வச்சுக்கோங்க. நல்லா நிறைய தண்ணி குடிங்க.
எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி நீங்கள் எடுத்துக்காதீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் தரக்கூடிய உணவுகள், அதாவது ப்ரானு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக எடுத்துக்கோங்க. எனக்கு எதுவுமே ஆகாது, எனக்கு சூடெல்லாம் பிடிக்காது, நான் எப்போவும் சாப்பிட்றது தான், ப்ரெக்னென்சி எப்பவும் சாப்பிட்றேன் அப்படின்னா கொஞ்சமாக எப்பவும் சாப்பிட்றதை விட ப்ரெக்னென்சி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி, டீ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே 2 கிளாஸ் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் வந்து இருக்காங்க. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் அதுவும் ஆறாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அவாய்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. ஆறாவது மாதத்துலேருந்தே முக்கியமாக நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஜூஸ் நல்லா குடிக்கிறதுங்க. அதாவது ஆறாவது மாதத்துலேருந்து குழந்தையோட வளர்ச்சி வந்து அதிகமாகிட்டே இருக்கணும். உங்களோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2-2 கிலோவாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். அதாவது ஒவ்வொரு செக்கப்புக்கு நடுவில் இந்த மாதம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் நீங்கள் போகும்போது இந்த வெயிட்டோட கூட வந்து இருக்கணும் உங்களோட வெயிட். அதாவது ஒரு 2 கிலோவாவது நீங்கள் வந்து கூடி இருக்கணும். இந்த மாதத்தில் நல்லா சாப்பிடணும், நல்ல ஹெல்த்தியான சாப்பாடாக சாப்பிடணும். உங்கள் வெயிட்டோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேபியும் நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு, ஹெல்த்தியாக நல்ல வெயிட் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜூஸ் வந்து குடிக்கணும். விட்டமின் சி நிறைஞ்ச ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. விட்டமின் சி எதுலலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, லெமன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகளில் நல்லாவே இருக்குது, அதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட எலும்பு வளர்ச்சிக்கு வந்து இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். அதுவும் ஆறாவது மாதத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட எலும்பு வளர்ச்சி நல்லா வந்து அதிகரிக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்ச உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. டாக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. நீங்களும் ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்ச உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்ச உணவுகள் எடுத்துக்கிறதுனாலையும் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸும் வந்து பரிந்துரைக்கிறாங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்ச உணவுகளை அதிகமாக வந்து எடுத்துக்கணும். நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்ச உணவுகள் வந்து. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எண்டு கார்டில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த உணவு வகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது நேச்சுரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோலிக் ஆசிட் வந்து கிடைச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் உடம்புல ஆறாவது மாதத்தில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்குதுன்னு பார்க்கலாமா? அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய சேஞ்சஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வயிறு நல்லாவே வந்து பெருசாகி இருக்கிறத நீங்களே வந்து உணர முடியும். வெளியே இருந்து பார்க்குறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உன் வயிறு நல்லா பெருசாக இருக்குது, நல்ல வயிறு தெரியுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதத்தில் உங்கள் வயிறு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வயிற்றுல ஸ்ட்ரெச் மார்க் வந்து வர ஆரம்பிக்கும். அதாவது குழந்தை வந்து பெருசாகிட்டே இருக்கும். வர வர வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து நல்லா விரிவு கொடுத்து நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும் குழந்தை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு விரிகிறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரெச் மார்க் வந்து ஏற்படும். ஸோ இந்த ஸ்ட்ரெச் மார்க் வந்து உங்களுக்கு குழந்தை பெற்று 2-3 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாயிரும். ஸோ இதுக்காக வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, நார்மல் ஆயிரும் வயிறு. ஆறாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் தொப்புளுக்கு மேலே வந்து போக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் வயிறும் நல்லாவே வந்து தெரியும். இந்த ஆறாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நல்லாவே முடி வளர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இச்சிங் வந்து இருக்கும், அதாவது அரிப்பு வந்து இருக்கும். ஸோ இந்த அரிப்பெல்லாம் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிற வீடியோவும் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம்.
நார்மலாக நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான டிப்ஸ் வந்து மாய்ஸ்சரைசர் நல்லா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயில், ஆலோவேரா gel இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் எது உங்களுக்கு செட் ஆகும்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 மந்த்துக்கு நெஞ்செரிச்சல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். 4th 5th மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ 6th மந்த்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் அதிகமாகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.